மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி அருகே உள்ள குப்பன பட்டியில் பதினான்கு வருடங்களுக்குப் பிறகு வெயிலுக்கு உகந்த அம்மன் கோவிலில் மாசி கலரி பெட்டிவாசல் சாமி இறக்கப்பட்டது. இதில் இருபத்தொன்று பந்தி தெய்வங்கள் மற்றும் அறுபத்தொன்று சாமிகள் இறக்கப்பட்டு ஊர் பொது கிணற்றில் தீர்த்தம் எடுத்து வரப்பட்டது. இதனைத் தொடர்ந்து பக்தர்கள் நேர்த்திக்கடன் ஆக கிடா வெட்டி படையல் இட்டனர். இதில் ஏராளமான பக்தர்களும் பொதுமக்களும் கலந்து கொண்டு சாமி தரிசனம் பெற்றனர். Madurai Diary செய்திகளுக்காக கே திருப்பதி.
அந்த பெட்டி லேசா வழி விட்டுட்டு இல்ல. வழி விட்டு இல்லைங்க. தூக்கி வா, தூக்கி வா. வழி விட்டு, வழி விடுப்பா.
ஃபாலோ பண்ணிக்க தலையில எல்லாம் இதா இருக்கு.
ஒரு ஒரு அது.